Hello everyone, LegendSaravanan2 திரைப்படம் ரிலீஸ் தேதி அறிவிப்பு வாங்கினு பார்க்கலாம். பிரபல தொழிலதிபர் சரவணன் அருள் லெஜெண்ட் என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அவர் தயாரித்து ஹீரோவாக நடித்த லெஜெண்ட் படம் பெரிய வசூலை தரவில்லை. அடுத்து தனது இரண்டாவது படத்தில் தற்பொழுது லெஜெண்ட் சரவணன் நடித்து வருகிறாங்க. எதிர்நீச்சல், கொடி போன்ற படங்களை இயக்கி துரை செந்தில் குமார் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த நிலையில் இந்த படம் வரும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு மாசான டைட்டில் வைக்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்னு லெஜெண்ட் சரவணன் கூறியிருக்காங்களாம். உங்கள யார் யாரெல்லாம் லெஜெண்ட் மூவி பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.